திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம். மொத்தத்தில் இந்த டைரி நமக்கு அரிய நோக்கத்தை கொடுத்துருக்கு கணேஷ். பத்திரமா வை இதை. கையில் இருக்கிற தங்கம் உனக்கு ஓரளவு உதவும், மற்றதுக்கு நான் உதவுறேன். ஓகே? கட்டை விரலை உயர்த்தி காட்டி குதூகலமாய் கண்களை சிமிட்டினான் கணேஷ். கேலண்டரை எடுத்து வந்து பௌர்ணமி என்று பார்க்க தொடங்கினான். ஏப்ரல் 21 தலை காட்டியது அந்த சந்திர தினம். நாம் கிளம்ப இன்னும் 3 நாள் இருக்கு என்று கணக்கு பார்த்து சொன்னான். திடுமென்று வாசற்புறம் ஏதோ அரவம். குடுகுடுப்பைக்காரன் ஒருவன் வந்திருக்கான். அம்பாரமாய் அழுக்கு துணி மேனியில் தொங்க உடுக்கை உலுக்கியபடி முகத்தை இடுக்கிக் கொண்டு அவன் உதட்டை திறந்தபோது அவன் ஜோசியமாய் சொன்ன விஷயத்தில் அதிர்ச்சி ஒளிந்திருந்தது. இந்த வீட்டு ஐயாமாருக்கு ஒரு எச்சரிக்கை. உச்சி மலை மேலே ஒரு பட்சி வந்து ஐயா உடம்பை கொத்தி போக போகுது. ஐயா உடம்பு பின்னமாக போகுது. எப்போவோ செஞ்ச பாவத்துக்கு இப்போ ஐயா பதில் சொல்ல போகிறாரு. ஜக்கம்மா சொல்கிறா எச்சரிக்கை. சார், இது உண்மையா பொய்யான்னு ஒரே குழப்பமாக இருக்குது. பொய்ன்னு ஒதுக்க முடியல. காரணம் இந்த தங்க பொட்டில் உண்மைன்னு நம்ப முடியல. உங்கள் அபிப்பிராயம் என்ன சார்? கணேஷின் பதட்டமான குரல் முன் தேவராஜன் மேட்டு வலையை ஏறிட்டார். நான் இதை பொய்ன்னு நினைக்க தயாரா இல்லை. என் அறிவு கெட்டின வரையில் ரசவாதம் சத்தியமே. மெட்டீரியல் டெக்னாலஜியிலும் கெமிஸ்ட்ரியிலும் பட்ட மேற்படிப்பு வரை படித்துள்ள அவரது கருத்து கணேஷின் முதுகுத்தண்டை நிமிர்த்தியது. இன்னைக்கு தங்கம் விற்கிற விலையில் நினச்சா கூட பார்க்க முடியாத விஷயமாச்சே சார் இது. இந்த மாதிரி அபூர்வ விஷயங்களை ஆராய தவறினால் தங்கத்துக்கு இன்னைக்கு இவ்வளவு விலையே. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சித்தர்கள் மனுஷ பிறப்பில் மகத்தானவர்கள். உடம்பை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் அனுசுத்தமாக தெரிஞ்சவங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த நாட்டோட அரிய பெரிய பொக்கிஷங்களே அவங்க தான். சார், சித்தர்கள் இப்போவும் இருக்காங்களா? இல்லாமலா? உன் அப்பா சந்திச்சதோட டைரியிலையும் எழுதி வச்சிருக்காரே. அப்பா யாரையாவது பார்த்துட்டு தப்பாக எழுதியிருந்தா அப்போ தங்கம் எப்படி வந்தது? வாஸ்தவந்தான். டைரி குறிப்புப்படி பௌர்ணமிக்கு பௌர்ணமி அவர் அருவிக்கு குளிக்க வருவாராமே. 200 வயசு வரை வாழ ஆசைப்படுவாராமே. நாம் போனால் சந்திக்க முடியுமா? முயற்சி செஞ்சு பார்த்துட்டு தான் சொல்லணும். இப்போ கூட என்னால் நம்ப முடியல சார். பல அமானுஷ்ய விஷயங்கள் எப்போவுமே அப்படிதான். சார், நீங்கள் எனக்கு இந்த விஷயத்தில் உதவ முடியுமா? டெஃபினெட்லி. என் எந்திர வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிருக்கிற பெரிய சுவாரஸ்யம் நீ. என் உலோக அறிவுக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய தீனி இந்த டைரியில் உள்ள தகவல்கள். அப்போ நமக்கு தங்கம் கிடைக்குமா சார்? தங்கம் கிடைக்கிறது பெருசு இல்லை கணேஷ். சர்வசாதாரணமாக தங்கத்தை உருவாக்குற அந்த வித்தை தான் பெருசு. சார், நாம் எப்போ கிளம்பலாம்? இந்த பௌர்ணமிக்கை.
வந்துவிட்டது பௌர்ணமி. உருட்டிவிட்ட வெள்ளித்தண்டாய் பூமிக்கு 40 டிகிரி தென்மேற்கு விரிசலில் சந்திரன். கொல்லிமலையின் கெஸ்ட் ஹவுஸின் பின்புறத்தில் பார்த்தபோது அப்படி பார்ப்பது ஒன்றே உலகின் மிகப்பெரிய விஷயம் என்பது போல தோன்றியது. அதன் ஊடே பட்ச ஜாலங்கள் காதை தீண்டிக் கொண்டே இருந்தன. கணேஷ் ஸ்வட்டர் அணிந்து இன் செய்திருந்தான். வசதியாக போட்ராய்ட் கான்வாஸ் ஷூ அணிந்திருந்தான். தேவராஜன் மதர்ப்பாய் தென்பட்டார். ஒரு அரைக்கை சட்டையும் பேண்ட்டுமாய் படு சிம்பிளாய் தென்பட்டார். காலில் கனத்த ஷூ. அருவிக்கு கிளம்ப தயாராகிவிட்ட தோரணையில் தோளில் ஒரு ஜோல்னா பை சகிதம் கெஸ்ட் ஹவுஸிற்கு வெளியே வந்தார். மழை பெய்து ஓய்ந்திருந்தது. மரங்கள் நனைந்து கொட்டி கொண்டிருந்தன. ஈரக்குழைச்சலான சாலை, அதில் வெள்ளியம் பாய்ந்து பரவிய மாதிரி நிலா வெளிச்சம். கிளம்பலாமா சார்? கணேஷ் கேட்டான். கேட்டுவிட்டு தோளை குலுக்கி கைகளை குவித்து குளிரில் நடுங்கிய உடம்பை உதறினான். தேவராஜன் சாதாரணமாக தென்பட்டார். கிளம்ப ஆயத்தானமாடி எல்லாம் எடுத்துக்கிட்டியா என்று கேட்டார். எல்லாம் ரெடி. கத்தி, டார்ச் லைட், கயறு, பிஸ்கெட், பிரெட் ஜாம், துண்டு, 4 அட்ராஜின் டேப்லெட்ஸ், அயோடெக்ஸ் ஒரு பாட்டில் எக்ஸட்ரா. குட். அப்போ நட. இருவரும் நடக்கத் தொடங்கினர். கையிலுள்ள டார்ச் லைட்டின் வெளிச்சமும் ஒழுகும் நிலவொளியும் பாதை எங்கும் பளீரிட்டின. ஊடே மெல்லிய வெண்துகில் போல பொலபொலவென்று வணங்கிக் கொண்டிருந்தது பனி. வழிநெடுக அநேக மலையான கவுண்டர்கள் தட்டுப்பட்டன. சுருட்டு பிடித்தபடி உடலை குமாரபாளையத்து கருப்பு போர்வைக்குள் பதுக்கியிருந்த அவர்கள் கணேஷையும் தேவராஜையும் அதிசயமாக பார்த்தபடி நடந்தனர். சார், அருவி எவ்வளோ தூரம் இருக்கும்? நடக்கும்போதே கணேஷ் கேட்டான். விசாரித்த அளவில் இங்கேருந்து ஏறத்தாழ 4.5 மைல் முதல் அரப்பள்ளீஸ்வரர் கோயிலுக்கு போகணும். அங்கிருந்து தான் அருவிப்பாதைக்கு போகணும். இடைப்பட்டது ஒரு அன்னாசி வயல். முள்ளுக்கொண்டையோடு நிலத்தை கீறி வெளிப்பட்டிருந்த அந்த நீர்ப்பரப்பின் வரப்பில் இருவரும் நடந்தார்கள். இடப்பக்கம் பலா காடு. குட்டியை இடுப்பில் பையில் சுமக்கும் கருங்காடுகளைப் போல உடம்பு முழுக்க கனிகளை கட்டி கொண்டு இருவரையும் வெறித்தது. அதன் மரக்கிளையில் ஒதுங்கியிருந்தன மைனாக்கள். அவ்வப்போது காலால் அலகை உரசிக்கொண்டு சப்தம் போட்டு குழவி கொண்டிருந்தன. ஒரு கொக்கு கூட்டம் பௌர்ணமி இரவுதான் எங்களுக்கு வானம் உலகத்து காலம் என்பது போல குடும்ப சகிதம் எழும்பி பறக்கத் தொடங்கியிருந்தது.
ஒற்றையாய் சில கிளிகள் துணையின்றி அலைமோதி கொண்டிருந்தன. தேவராஜன் தன்னை மறந்திருந்தான். மலையும் அதன் செல்வங்களும் மகத்தானவை என்று தனது கருத்தை மீண்டும் புதுப்பித்து கொண்டார். கணேஷ், ரொம்ப த்ரில்லா இருக்குல்ல என்று கேட்டார். கணேஷ் உம் கொட்டினான். கூடவே, சார், அந்த சித்தர் கட்டாயம் இன்னைக்கு வருவாரா என்று எதிர்கேள்வி கேட்டார். எனக்கு என்ன ஜோசியமா தெரியும், வருவார்னு நம்புவோம் என்றபடி நடையை தொடர்ந்தார். சார், இந்த ரசவாத ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும்னு வைங்க, உலகத்தில் நாம தான் முதல் பணக்காரங்க இல்லையா? கணேஷ் பரவசத்தோடு கேட்டான். நிச்சயமா, இப்போதே புருனே சுல்தானை நாம் ஓவர்டேக் பண்ணிடலாம். அப்புறம் கிளின்டன் நம்ம வீட்டுக்கு டிஃபன் சாப்பிட வருவார். ஜான் மேஜர் எங்கே பார்த்தாலும் ஹலோ சொல்லுவார். தேவராஜன் வேண்டுமென்றே சற்று அதிகப்படியான கற்பனையில் மிதந்துவிட்டு கணேஷ் பக்கம் திரும்பினார். கணேஷ் அதை கேட்டு சிரித்தான். அடியேன் கூப்பிட பொண்டாட்டி கிடையாது, அதுக்குள்ளார குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலான்னு ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி இருக்கு உங்கள் பேச்சு என்றான். பேசிக்கொண்டே நடந்ததில் இருவரும் வெகு தூரம் வந்துவிட்டனர்.